அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக நாமெல்லாம் இந்த நேரத்தை ஒதுக்கி இன்று இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய நேசத்தை வழங்குகிறான் என்ற செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் நேற்று தெரிந்து கொண்டோம். அந்த பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியம் யதார்த்தமாகவே தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களுக்கு அமைந்து விடுகிறது. யாரெல்லாம் தொழுகையில் கவனமாக பேணிப்போடு நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பாவ மன்னிப்பு தொழுகைக்குள்ளேயே கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படுகிறது. தொழுகையினால் ஏராளமான நன்மைகள் வருகிறது. தொழுகையினால ஒன்று ரெண்டு நன்மை இல்லை, ஏராளமான நன்மைகள் வருகிறது. அதிலே பிரதானமாக அந்த தொழுகையுடைய நீங்க அந்த அம்சத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் நாம் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரியா தான் அல்லாஹ் அமைச்சு தந்திருக்கிறான். எல்லா நிலையிலுமே யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்திரு, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிரு, நீ மன்னிக்கலைன்னு சொன்னா யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது என்ற அந்த வாசகங்கள் தான் தொழுகைக்குள்ள அம அமைஞ்சிருக்கிறது. நீங்க பா பார்க்கும்போது தெரியும், தொழுகையில நம்ம தக்பீர் கெட்டிய உடனேயே ஆரம்ப துவா ஓதுறோம். அல்லாஹும்ம பாயித் பைனி ஓ பைன ஹத்தாயாய கமா பாஅத்த என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த துவா. இந்த துவாவுடைய சாராம்சம் என்ன? யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு. ஃபர்ஸ்ட் அதான் கேட்கிறோம். இறைவா, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை போல எனக்கும் என்னுடைய தவறுக்கும் இடையே என்ன செய்ய அல்லாஹ் நீ ஒரு இடைவெளியை ஏற்படுத்திரு. இறைவா, என்னுடைய பாவங்களை வெண்மையான ஆடை எப்படி அழுக்கிலிருந்து சுத்தம் செய்யப்படுகிறதோ அது போன்று என்ன என்ன செய்ய சுத்தம் செஞ்சிரியா அல்லாஹ். அது மட்டும் இல்லாம இறைவா, என்னுடைய பாவங்களை பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் தண்ணீராலும் நீ கழுவி விடியா அல்லாஹ். எவ்வளவு அழகான துவா பாருங்க. ஏன்னா பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னால் அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அல்லாஹ் மன்னித்து நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கத்தை அனுப்பிட்டான் வைங்களேன், இதை தவிர வேற எது எந்த ஒரு பாக்கியம் நமக்கு தேவையில்லை. இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அப்ப தொழுகைக்குள்ள நீங்க ஆரம்பமே என்ன ஆகுது? பாவ மன்னிப்பு தான் தேடுறோம். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், சு ருக்குல ருக்குல போன உடனேயே சுபஹான ரப்பியல் அலீம் நம்ம ஓதுவோம். அது இல்லாம ரசூலுல்லாஹ் ஏனைய துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க. அதுல ஒரு துவா, சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி, இறைவா நீ தூயவன், உனக்குத்தான் எல்லா புகழும் உண்டு உண்டு, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிரு, அல்லாஹும் மக்ஃபிர்லி. இதை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ், எவ்வளவு வேணாலும் நீங்க ஓதிக்கிங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சுஜூதுல நீங்க பார்க்கலாம், அதுலயும் இந்த துவா வருது, சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் நீ தூயவன், உனக்கே எல்லா புகழும் உரியது, என்னை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். சுஜூதுல கேட்க சொல்றாங்க. அதே மாதிரி சுஜூதுல ஏனைய துவாவை ரசூலுல்லாஹ் நமக்கு கத்து தந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு ஆஹிரஹு வ அலானியத்தஹு சிர்ரஹு. யா அல்லாஹ் என்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் நீ மன்னிச்சிரு. எப்படிப்பட்ட பாவம், என்னென்ன பாவங்கள்லாம் அதை அடுக்கிறாங்க ரசூலுல்லாஹ். திக்கஹு வ ஜில்லஹு, நான் செஞ்ச சின்ன பாவம், நான் செஞ்ச பெரிய பாவம், ஓ அவ்வளவு ஆஹிரஹு, நான் ஆரம்பத்துல செஞ்சிருப்பனே அந்த பாவம், நான் கடைசியா செய்ய போறேனே அந்த பாவம், அதே மாதிரி ரகசியமா செஞ்சது, பகிரங்கமா செஞ்சது எல்லாத்தையும் நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். எவ்வளவு அருமையான ஒரு துவா பத்திலா. இதை எங்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? சுஜூதுல கேட்க சொல்றாங்க. அப்போ தொழுகைக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும், அதே மாதிரி அத்தஹியாத்துல கூட பாவம் மன்னிப்பு துவா தான் பிரதானமா ஓத வேண்டியிருக்குது. அத்தஹியாத்து சலவாத்து ஓதுறதுக்கு அப்புறம் அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இந்த துஆவுடைய அர்த்தத்தை பாருங்களேன். இந்த அர்த்தம்லாம் நமக்கு தெரியணும். முதல்ல நம்ம சின்ன சின்ன சும்மா ஓதிட்டு போயிடுறோம். என்ன ஓதுறோம், எப்படிப்பட்ட துவாவு கேட்கிறோம், அந்த துவாவுடைய பொருள் என்ன, இதெல்லாம் கவனத்தில் இது கிடையாது. அரபியில் அது பாட்டு ஓதிட்டு போயிடுறோம். ஆனால் தொழுகையுடைய சாராம்சத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கறது அதிகமாக அதில் இருக்குது. இந்த துவாவுடைய பொருளை பார்த்தீங்கன்னா தெரியும். இறைவா, எனக்கே நான் அதிகமான அநீதிகளை செய்து கொண்டேன். எனக்கு நான் எவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஏராளமான அநீதிகளை நான் செய்து விட்டேன். உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. யா அல்லாஹ், உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே உன் புறத்திலிருந்து எனக்கு மன்னிப்பை நீ வழங்கு யா அல்லாஹ், எனக்கு நீ அருள் புரிவாயாக, நீயே மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று இந்த துவாவுடைய பொருளாக இருக்கிறது. அப்ப தொழுகையில ஆரம்பிச்சதுலேருந்து தொழுகையை முடிக்கிற வரைக்கும் என்னதுதான் இந்த பாவ மன்னிப்பு தான் அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க, நீங்க தொழுகையை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா என்னை நீ மன்னிச்சிரு, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று மூன்று தடவை சொல்ல சொன்னாங்களே. அப்ப இந்த தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கி இருக்கா இல்லையா? அப்ப தொழுகை நிலைநாட்டுறேன்னு சொன்னா யதார்த்தமா வாலண்டியரா அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பது அது வேற விஷயம். ஆனா இந்த தொழுகையை நிலைநாட்டுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்தை என்ன செஞ்சிடறோம், சரண்டர் ஆயிரும். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு என்பதை பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு அம்சம்தான் தொழுகையில நிறைய இருக்க இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சாதாரணமான நேரத்தில் என்ன செய்யுங்க, காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னித்து நாங்க. அதுலேயும் ரொம்ப டாப்பான துவா, அதை நம்ம மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு நேரம் ஓதணும். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பி நிஅமதிக அலைய வ அபூ லக பி தம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த. எவ்வளவு அழகான துவா தெரியுமா? சரண்டர் ஆயிடணுங்க. இதனுடைய பொருளை உணர்ந்து ஓதும் பொழுது தப்பு செய்யக்கூட மனசு வராது. அதுல துவாவுடைய பொருள் நீங்க பாருங்களேன். அல்லாஹ் நீயே என் அதிபதி. அல்லாஹ்ட்ட என்ன செய்யற ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறோம். யா அல்லாஹ் நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை, நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நான் நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கூறுகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கி உள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கிறேன் யா அல்லாஹ், அதை நான் உன்னை மறைக்க முடியாது, மறைக்காமல் நான் உன்னை செய்ய ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை நீ மன்னிப்பாயா யா அல்லாஹ். உன்னை ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் நீதான், உன்னை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது என்ற துவாவை ரசூலுல்லாஹ் சொல்லித் தராங்க. இதை காலையில ஓதிட்டு மாலையில இறந்து விட்டார் என்று சொன்னால் அவர் சொர்க்கவாசி ஆவார். ஈமானோடும் நம்பிக்கையோடும் உறுதியான அந்த நம்பிக்கையோடு இந்த துவா ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. காலையில ஓதிட்டு மாலையில வஃபாத்தார்னான்னு சொன்னா அவர் சொர்க்கவாசி ஆவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட இந்த பாவ மன்னிப்புக்குரிய வாசகங்களை நாம் கற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் மன்னிப்பிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை மன்னித்து விட்டான் என்று சொன்னால் நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகுவோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரிகளே, குறிப்பாக உங்களுடைய தொழுகையில பலஸ்தீன முஸ்லிம்களுடைய அவருடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. மிகப்பெரிய அளவுள்ள அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இந்த யூத பயங்கரவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து நீங்க பாதுகாப்பா இருக்கலாம்னு சொல்லி அவங்க தான் அனுப்புனாங்க. அதே அந்த ரஃபா இடத்துல என்ன செய்றாங்க, குண்டு மலையை போட்டு ஏறத்தாழ ஒரு நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட அந்த பாலஸ்தீன முஸ்லிம்கள் இறந்திருக்கிறார்கள். குழந்தைகளுடைய சில குழந்தைகளுடைய தலையை காணும், சில குழந்தைகளுடைய தலையே இல்லை அப்படிங்கிறாங்க. அது மாதிரியான ஒரு மோசமான நிலையை அவங்க சந்திச்சுக்கிறாங்க. நம்முடைய ஜமாத் சார்பாகவும் இந்த விஷயத்தை வந்து கண்டித்து பல மாவட்டங்களில் ஏற் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் நாம் என்ன செய்ய இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலையும் அந்த மக்களுடைய நலனுக்காக துவா செய்யுங்க. இறைவா, பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு, குறிப்பாக ரஃபாவில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு உன்னுடைய உதவியை இறக்கி அந்த மக்களை நீ பலப்படுத்தியா அல்லாஹ்.
அவர்கள் மீது அநியாயம் செய்யக்கூடிய அந்த காட்டு மிராண்டிகள் மீது உன்னுடைய பிடியை நீ இருக்கியா அல்லாஹ் என்று அழுத்தம் திருத்தமாக என்ன செய்யுங்க, அவர்களுக்காக துவா செய்யுங்க. இது ஒன்று தான் நம்ம செய்ய முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. இந்த துவாவை உங்களுடைய தொழுகையில் ஒவ்வொரு நேரத்திலையும் நீங்கள் என்ன செய்யுங்க, சேர்த்துக்கொண்டு அந்த மக்களுக்காக துவா செய்யக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.